வணக்கம், சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி திருச்சியில் தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் வழக்கறிஞர்கள் பேரணி நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவெறும்பூர் செய்தியாளர் மில்லர் ராஜா. தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் ஜாப் கார்டு வைத்துள்ள அனைவருக்கும் நிபந்தனையின்றி தொடர்ந்து வேலை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பெண்கள் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பாரத ஸ்டேட் வங்கி கிளையின் கடன் பெறாத விவசாயிகள் பலருக்கு கடன் கொடுத்ததாக நோட்டீஸ் அனுப்பியதை ஆய்வு செய்து கடனை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் விவசாய கடன் மற்றும் வீட்டு கடன் பெற்றவர்களின் பெயரில் காப்பீடு செய்ய தவறிவிட்டு இறந்தவர்கள் குடும்பத்தினரை கடன் கட்டச் சொல்லி வலியுறுத்தும் செயலை கைவிட வேண்டியும் இறந்தவர்களின் பெயர்களில் உள்ள கடன்களை தள்ளுபடி செய்ய வலியுறுத்தியும் பாகசாலை, சேமங்கலம், ஆழவள்ளிநத்தம் ஆகிய கிராமங்களில் தொடர் இயற்கை இடர்பாடுகளில் பாதிப்புக்கு உள்ளாகி விவசாயிகளுக்கு கடனை கட்டச் சொல்லி தப்தி நடவடிக்கையில் ஈடுபடுவதை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் சங்கம் சார்பில் மயிலாடுதுறை பாரத ஸ்டேட் வங்கி கிளை முன்பு விவசாயிகள் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சங்கத்தின் மாவட்ட தலைவர் டி சிம்சன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தினால் ஸ்டேட் வங்கி செல்லும் சாலையை காவல்துறையினர் தடுப்பு கட்டைகளால் மூடி அடைத்துள்ளனர். இதனால் வங்கிக்கு செல்வோர் மிகுந்த அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆலங்காடு ஊராட்சியை சேர்ந்த ஏகோஜி மகாராஜபுரம் கிராமம் உள்ளது. இங்கு நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட தலித் குடும்பங்களை சேர்ந்தவர்கள் உறவினர்கள் வீடுகளில் சொந்த மனைப்பட்டா இல்லாமல் சிரமத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த கலியன் மற்றும் சேட்டு ஆகிய இருவரும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அங்கு அரசுக்கு சொந்தமான இடம் என்று கூறி முப்பது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வந்து குடிசைகளை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சீர்காழி தாசில்தார் இளங்கோவன் உத்தரவின் பேரில் வருவாய் அதிகாரிகள் மற்றும் புதுப்பட்டினம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து குடிசைகள் அமைக்கும் முயற்சியை தடுத்து நிறுத்தினர். இதனால் குடிசை அமைக்கும் பணியில் ஈடுபட்டவர்கள் திரும்பிச் சென்றனர்.
இந்நிலையில் தாங்கள் வசிப்பதற்கு சொந்த வீட்டுமனை பட்டா இல்லாமல் வாழ்ந்து வரும் ஏகோஜி மகாராஜபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் நாற்பத்தைந்து குடிசைகளை அமைத்து குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மனைப்பட்டா இல்லாதவர்களுக்கு வீட்டு மனைப்பட்டா வழங்க கோரி குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து அனைவருக்கும் மனைப்பட்டா வழங்கும் வரை இங்கேயே தங்கி இங்கேயே உணவு சமைத்து சாப்பிட்டுவிட்டு தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். விவசாய தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக மாற்ற வேண்டும், தினசரி சம்பளம் ரூபாய் எழுநூறு வழங்க வேண்டும், வேலையில்லாத நாட்களை கணக்கு செய்து மூன்றில் ஒரு பங்கு சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும், நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய தொழிலாளர்கள் சங்க நகர தலைவர் எல் பக்கிரிசாமி தலைமையில் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் டி பி சுந்தர், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் சந்திரராமன், மாநில குழு உறுப்பினர்கள் முருகேசன், முத்துக்குமரன் உள்ளிட்டோர் முன்னிலையில் நகராட்சியில் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. அப்போது நகராட்சி பொறுப்பாளர் பிரதான் பாபு அவர்களிடம் கோரிக்கை மனுக்கள் கொடுக்கப்பட்டன.